கால பைரவர் உங்கள் நேரத்தை மாற்ற விரும்புகிறாரா? பிரபஞ்சம் தோன்றிய போது நான்முகனான பிரம்மா படைப்புக் கடவுள் என்ற அகந்தையோடு தானே உயர்ந்தவன் என்று ஆணவம் கொண்டார். ஐம்புலன்களையும் அடக்கியாளும் பிரம்மனின் இந்த அகந்தையை கண்ட ஈசன் ஒரு புருவ நெரிசலில் ஒரு உக்கிரமான ரூபத்தை வெளிப்படுத்தினார். அதுவே கால பைரவர். தனது ஐந்து தலைகளில் ஒன்றை இழந்த பிரம்மன் அந்த உக்கிர ரூபத்தின் முன் நடுநடுங்கினார். படைப்பின் தலைவன் தன் அகந்தையை கைவிட்டு ஈசனின் காலடியில் சரணடைந்தார். பைரவரின் இந்த கோர ரூபம் அகந்தையை அழித்து ஒழுங்கை பாதுகாக்கவே தோன்றியது. காலத்தை ஆட்சி செய்பவராகவும் சிவபெருமானின் காவலராகவும் பக்தர்களுக்கு நல்வழி காட்டுபவராகவும் கால பைரவர் நிலை பெற்றார். ஒவ்வொரு சிவாலயத்திலும் பைரவரின் சன்னதி காலத்தின் கட்டுப்பாட்டையும் அகந்தையின் அழிவையும் நமக்கு உணர்த்துகிறது. இன்றும் அவரது சிலைகள் ஒருவித தீர்க்கமான அமைதியுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றன. பைரவரின் சக்தி உங்களை அழைக்கிறது. அடுத்த கதையை காண மறக்காதீர்கள்.